வணக்கம் நேயர்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இங்கே என்ன பயிற்சி பார்க்க போகிறேன். இது நான் இது வரைக்கும் நான் செஞ்சு பார்த்ததில்ல, உங்களுக்காக நான் செஞ்சு பார்க்குறேன். இது ஒரு புது அனுபவம் தான். இந்த ப இந்த போலையும் நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் அது செய்யும்போது வெறும் தரையில் பண்ணாதீங்க, பெட்டு அந்த மாதிரி போட்டு பண்ணுங்கள். இல்லை ஒரு பெட்ஷீட்டு நாலஞ்சு பெட்ஷீட் போட்டு பண்ணுங்கள். இது பண்ணும்போது நமக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. நான் நான் இது வரைக்கும் செய்ததில்லை, இது உங்களுக்காக நான் செஞ்சு உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். இது போல் நம்ம உருண்டு பரலும்போது நம்ம உடம்பு வலி, இந்த கை வலிலாம் கொஞ்சம் குறையுதுங்க. ஆனால் இன்றைக்கி தான் பண்ணியிருக்கேன். ஆனால் டெய்லி பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ரிசல்ட்டு சொல்கிறேன். முதல் முறையாக உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். அதை உருண்டு பரலும் போது கை கால் நீட்டி எப்படி உங்களுக்கு வருது வரும் அப்படின்னு பாருங்கள். நல்லா நீட்டி நல்லா பண்ணுங்கள். எனக்கு இடம் இல்லை, போதிய இடம் இல்லாதனால பண்ண முடியல. உங்களுக்கு நீங்கள் தாராளமாக பண்ணுங்கள். யாராவது புது நேயர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் தட்டுங்க, ஆளுன்றதை சூஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு லைக்கும் நீங்கள் வீடியோ பார்க்கும்போது ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோக்கும் லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க, நான் வந்து இது முதல் முறையாக செய்து பார்க்குறேன். நீங்கள் இது போல் செஞ்சு பாருங்கள். உங்களால் முடியலன்னா நான் செய்கிறத பாருங்கள். இதை படுத்து நீங்கள் உருண்டு பாருங்கள். எப்போவுமே நாங்கள் நம்ம வந்து இப்போ ஒரே பக்கமாக படுத்துருப்போம், சரியாக உருண்டு இருக்க மாட்டோம். ஆனால் அது ஜாகிரதையாக கொஞ்சம் உரு உருளுங்க. கை கால்லாம் ரொம்ப இதுவாகுது, முட்டிலாம் சிராய் ஏற்படுது. அதனால் அது செய்யாதீங்க. ஒன்றா பாருங்கள். பெட்டு உங்களுக்கு போர்வை பெட்ஷீட்டுக்கு இருந்தால் இல்லை பெட்டு இருந்தால் நீங்கள் அதில் பண்ணுங்கள். பெட்டு இருந்தால் பண்ணுங்கள். அது முட்டிலாம் சிராய்ச்சி ஆகாது. இப்போ நாங்கள் தரையில் பண்ணும்போது சிராய்ச்சி ஆகுது. ரொம்ப கஷ்டமான பயிற்சிங்க இது. உங்களுக்காக நீங்கள் முறை முதல் முறையாக நீங்கள் செஞ்சு பார்த்தேன், இது வரைக்கும் செய்யலை. ஆனால் இது வந்து கொஞ்சம் உடம்பு ரொம்ப ஒரு நாள் ஃபுல்லாக செய்கிற பயிற்சி இந்த இந்த உருண்டு பரல்றது பயிற்சியிலே முடிஞ்சிருங்க. ஆனால் அது மட்டும் உண்மை. நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக செய்கிற பயிற்சி இந்த இந்த இது மட்டும் ஒரு மூணு நாலு முறை ப இந்த மாதிரி உருண்டோன்னா ஒரு நாள் ஃபுல்லாக செய்கிற பயிற்சி முடிஞ்சிச்சுங்க. ஏன்னா அவ்வளோ உடம்பு எல்லாமே வேலை செய்யுதுங்க. நாடி நரம்பு எல்லாமே ஏ டு இஜெட் எல்லாமே வேலை செய்யுதுங்க. நீங்களும் அது போல் செஞ்சு பாருங்கள். முடியலன்னா விட்டுருங்க, யாருன்னா கூட வச்சுட்டு செய்யுங்க. தனியானா செய்து பழகாதீங்க. உங்களுக்கு செய்யணும்னு விருப்பமாக இருந்தால் வீட்டில் யாராவது கூப்பிட்டு பண்ணுங்கள், செய் கொடுங்க. அப்போ தான் உங்களுக்கு தோதாவாக இருக்கும். பெட்ஷீட்டு இல்லைன்னா ரெண்டு பேர் மூணு பெட்ஷீட் இருந்தால் போட்டு பண்ணுங்கள். பெட் இருந்தால் போட்டு பண்ணுங்கள். தரையில் விரித்து பண்ணுங்கள். கட்டில் மாதிரிலாம் பண்ணாதீங்க, கட்டில் மாதிரிலாம் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கீழே படுத்தாச்சுன்னா நம்ம கீழே அப்படியே எதுதான் பண்ணோன்னா கீழே முடிஞ்சிடும், அடிக்கடி படாது. இதெல்லாம் பாட்டு கட்டில் மேலே பண்ணோன்னா ரொம்ப சிரமம். யாருன்னா கூட இருக்கணும். நீங்கள் இந்த கீழே பண்ணும்போதே யாருன்னா ஒருத்தர் கூட இருக்கணும், தனியாக செய்யாதீங்க. இந்த பயிற்சி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். இந்த பயிற்சி பிடிக்கி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னாலும் டிஸ்லைக் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொருத்தரும் வீடியோ பார்க்கும்போது லைக் பண்ணிடுங்க. அப்போ தான் ஒரு மோட்டிவேஷன் ஆகும். பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டுனுங்க, ஆல்ன்றதை சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற ஒரு ஒரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும்.
என்ன நினைக்கிறேன், வீடியோ பார்த்தீங்களா? இதுதான் என்னோடய புதிய முயற்சி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். ஏன் இதனால் டிஸ்லைக் பண்ணுறேன்னு காரணத்தை சொல்லுங்கள், ஏன் பிடிச்சிருக்குன்னு காரணம் போடுங்க. இது வரைக்கும் நான் செய்து பார்க்காத பயிற்சி இது, உங்களுக்காக இது போல் பண்ணுறேன் பண்ணியிருக்கேன். நம்மளால் ஒரு இப்போ படுத்துட்டு இருக்கும்போது ஒரே இடமா படுத்துட்டு இருப்போம், திரும்பி படுக்க முடியாது, திரும்ப முடியாது. சில நேரத்தில் யோசிப்பேன். அதே போல் தான் நான் திரும்ப உருண்டு பார்க்கலாமேன்னு பார்த்தேன். என்னால் உருளை ஓரளவு முழு உருள முடிஞ்சுது. ஆனால் ரொம்ப கஷ்டம் சிரமமாக இருக்குது. இது போல் நீங்கள் பெட்டில் படுத்துட்டு நல்லா நாலஞ்சு இது போர்வை போட்டுட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுலபமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.